ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Ammama channalல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய ரொட்டீன் பார்க்க போகிறோம். திடீர்னு தோணுச்சு, சரி மத்தியானம் ரொட்டீன் எடுப்போம், ரொம்ப நாள் ஆச்சே எடுப்போம் அப்படின்னு சொல்லி, அதனால செஞ்சுட்டு இருக்கப்பே சமையல் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஞாபகம் வந்தனால இப்போ குக் பண்ணிகிட்டே எடுக்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வந்து பொட்டேட்டோ போட்டு மட்டன் போட்டு குருமா வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன போட்டேன் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி ரொட்டீன் போட்டு ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு, ரொட்டீனே போடுறதே இல்லை. அதனால தான் இன்றைக்கி போடுறேன். என்ஜாய் பண்ணி நீங்களும் பாருங்கள், எப்படி இருக்குது சமையல்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுதான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன் வதங்குறதுக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம மட்டன் சேர்த்தாச்சு. இதில் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து காஷ்மீரி சில்லியும் நார்மல் மிளகாவும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு ரெண்டரை ஸ்பூன் ரெண்டே கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நம்ம வெங்காய தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ மட்டனுக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அந்த மிளகாத்தூள் போட்டனால அந்த வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். வேறு இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மல்லித்தூளோ மஞ்சத்தூளோ எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இது மட்டும்தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் வேணும்னா பொட்டேட்டோ வந்து நம்ம வேக வச்சு போட்டுக்கலாம். பொட்டேட்டோ போட்டுட்டு நம்ம மட்டனும் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். இல்லை வெறும் மட்டன் மட்டும் போட்டு வச்சாலும் நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் பொட்டேட்டோவை. இப்போ இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா வாட்டர் சேர்த்து நம்ம விசில் விட்டுட்டு பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து விசில் போட்டாச்சு. ஒரு நாலு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குள்ளாட்டி வந்து நெய் சோறுக்கு என்னென்ன தேவையோ அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். விசில் வரக்குள்ளாட்டியும் நம்ம நெய் சோறுக்குள்ளதை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி வந்து துளசி பச்சை தான் எடுத்திருக்கேன் நெய் சாதத்துக்கு. இதை வந்து நம்ம வந்து ஊற வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாலு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் தம்மில் இருக்கட்டும். பொட்டேட்டோவும் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒரு சைடில் வந்து நம்ம வந்து டீ போட போகிறோம். டீ குடிச்சிட்டு அடுத்து நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா மாமிக்கு முட்டை வேக வச்சுருக்கேன். பிள்ளைங்களுக்கும் சேர்த்து அவங்களுக்கு டீயும் முட்டையும் கொடுப்போம். டீ போட்டேன், இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். முட்டையும் டீயும் ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு போய் கொடுத்துடலாம். இப்போ பாருங்க, குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பொட்டேட்டோ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச பொட்டேட்டோவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து அரை மூடி அரைச்சி வச்சுருக்கேன் நைஸாக. இந்த பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கலாம்.
குருமா வந்து கொஞ்சம் தேங்காய் ஊற்றுனால கொதிச்சுட்ருக்கு. லாஸ்ட்டாக வந்து இதில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாப்பிட போகிற நேரத்தில் வந்து லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்ணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், அந்த குருமா முடிஞ்சிச்சு. இப்படி தான் வைக்கணும். இந்த மெத்தடில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே நம்ம வந்து நெய் சோறு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் சட்டி வச்சாச்சு. நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனியன் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி புதினா ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுனால உரப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நெய் சாதத்துக்கு வந்து எப்பயுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். ரொம்ப தான் எல்லாமே சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்தா போதும். நெய் சோறை பொறுத்தவரையும் எப்படின்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நம்ம வந்து மைல்டாக சேர்க்கணும் எல்லாமே. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். எல்லாமே நிறையா நிறையா சேர்த்தோன்னா அது குஸ்கா மாதிரி ஆயிரும், வெள்ளையாக இருக்காது. அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாகவே எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உலக்குக்கு வந்து ரெண்டு உலக்கு தண்ணி அப்படின்ற விதத்தில் தேங்காய் பால் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். பத்தெல்லாம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி கொதிச்சோன்னா நம்ம அரிசி போட போகிறோம். அதுக்குள்ளாட்டி வந்து கிச்சனில் எப்படி இருக்குது ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஊற வச்சதை நல்லா நம்ம களைஞ்சிக்குவோம். இது பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, தேங்காய், புளி, பச்சை மிளகா, கடலை இருந்தால் கடலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட கடலை இல்லை, அதனால இது மட்டும் சேர்த்துருக்கேன். எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். கொத்தமல்லி புதினா சட்னிக்கு இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்ச கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, தேங்காய், புளி எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். இதுலேயே தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்குவோம். நல்லா இது வதங்கட்டும். அரைக்கும் போது ஆனியன் மட்டும் பச்சையாக வதக்காமல் ஒரு ரெண்டு வெங்காயத்தை மட்டும் நம்ம பெரிய வெங்காயத்தையோ சின்ன வெங்காயமோ எதுவோ எடுத்து அரைக்கும் போது அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நெய் சோறுக்கு வந்து தண்ணி வந்து கொதிச்சிச்சு. ஓலை கொதிச்சதில் நம்ம அரிசி களைஞ்சி வச்சதை போடுவோம்.
இப்போ நம்ம வந்து அரிசி போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணிப்போம். உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பத்தெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பத்தலை, அதனால உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்குவோம். இதுக்கு பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கும் போது போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. சாப்பாடாக்கிட்டு அடுப்பு துடைக்கிறது தான், அதை பார்க்கலாம். சாப்பாடு வந்து பாருங்கள் வெந்துட்டுருக்கு. முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து இஞ்சினோடனே நம்ம வந்து அப்படியே தம் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாகவே இல்லை. இப்போ தம்மு போட்டுடலாம். பாருங்க, தோசைக்கல் வச்சுருக்கேன் அடுப்பில். அதில் வந்து தம் போட போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தம்மில் இருக்கட்டும், பார்க்கலாம். இதுக்குள்ளாட்டியும் இங்கே சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிருவோம். நம்ம சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம், ரெடி ஆயிடுச்சு. இங்கே இருங்க, நம்ம தம் போட்ட சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிடலாம். மாவுக்கு வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன், ஆனால் ஆட்டுறதுக்கு மறந்துட்டேன். இனிமேல் அதை போடணும். ஆஃப் லெமன் வந்து இந்த குருமாவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். டுடே விலாக் எப்படி இருந்துச்சு? கிச்சனும் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி டுடே ஃப்ரைடே. என்னோடய லன்ச் மெனு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்டில். இதே மாதிரி எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போடுறதுக்கு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.